வீடியோ வந்த பிறகு தமிழக அரசு விஜயை சுருக்க பார்த்தது, நெருக்க பார்த்தது, கழுத்தை முறிக்க பார்த்தது. என்னைக்கு ராகுல் காந்தி விஜயோட பேசினா இன்னைக்கு அதில் அரசியல் ஆயிடுச்சு. விஜய் அந்த வீடியோ வெளியிட்ட பிறகு ரஜினிகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி ஓடி ஒளிய மாட்டேன் என்ற செய்தியை சொன்ன பிறகு அமித்ஷா கண்டிப்பாக குஷி அடைந்தார். விக்ரம், டெல்லியில் ஒரு பரபரப்பான நிலை தமிழகத்தை பற்றி வந்து பீகாரை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ அரசியல் ரீதியாக பார்க்க போனால் மூவர் கைதாவார்கள். அந்த கைதை நடத்தினால் கண்டிப்பாக விஜய் வீட்டு வாசலில் கும்பல் சேரும். விஜயை நகர்த்தித்தான் தமிழக அரசியல் நடக்கிறது என்பதை டெல்லி உணர்ந்து கொண்டிருக்கிறது. திருமாவளவன் தான் ரொம்ப பயந்திருக்காரு. ஏன்னா அவர் தான் ஆதவ் அர்ஜுனா மூலமா விஜயோட போகணும்னு நினைச்சாரு.
இன்னைக்கு பார்த்தோன்னா மாரிதாஸையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்களே சார்.
பயமா இருக்குது, நாளைக்கு என்னையும் உங்களையும் பண்ணாங்கன்னா என்ன பண்றது?
ம்.
விஜய்க்கு ஆதரவாகத்தான் தமிழகம் இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனுதாபாலை விஜய்க்கு வந்து விட்டது. வந்து மு க ஸ்டாலின் கேட்கிறாரு, கரூருக்கு ஏன் வந்தாங்க bjp ன்னு. ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கு முடிந்த பொழுது மாயாவதி சென்னைக்கு வந்தாங்க, அதை பத்தி ஏன் மு க ஸ்டாலின் கேட்க மாட்டேங்கிறாரு? டெல்லியில கூட விஜய் பேசுறாங்க, கோர்ட்டு விஜய், எங்க பார்த்தாலும் விஜய். அவர் ஒரு மைய புள்ளியாக வந்து விட்டார் அல்லவா அரசியலில்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார் என்ன சார் டெல்லியில மிகப்பெரிய கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா இங்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அமித்ஷாட்ட டைம் கேட்டு கிடைக்கல அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா ஒரு மூத்த தலைவர் பாஜக தலைவர் வந்து விஜய் அவர்கள்ட்டயே நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிற மாதிரிலாம் சொல்லப்படுதே சார். என்ன சார் நடந்துட்டு இருக்கு டெல்லியில?
இளைய மாத நேயர்களுக்கும் விக்ரம் நேயர்களுக்கும் கோபிநாத் நேயர்களுக்கும் என்று நன்றியை தெரிவித்துக் கொண்டு, டெல்லி சுறுசுறுப்பாகிவிட்டது விஜய் விஷயத்தில். கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுப்பார் விஜய் என்ற ரீதியில் தான் இருக்கிறார்கள் டெல்லியில் இருப்பவர்கள். விஜய் அவர்களுக்கு மூன்று முக்கிய புள்ளிகள் என்ன என்று கேட்டால், விபத்து நடந்தது, அவர் சென்னைக்கு திரும்பி வந்ததை தவிர மூன்று நாட்கள் கழித்து அவர் வீடியோ போட்டிருக்காங்க. வீடியோ வந்த பிறகு தமிழக அரசு விஜயை சுருக்க பார்த்தது, நெருக்க பார்த்தது, கழுத்தை முறிக்க பார்த்தது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் விஜய் அவர்களுக்கு இரண்டே இரண்டு ஒரு சிறப்பான வழிகள் என்று அவர் நினைப்பதாகவும், அதற்காகத்தான் அவர் ஆதவ் அர்ஜுனாவை டெல்லியில் இருக்கக்கூடிய பல கட்சி தலைவர்களை பார்ப்பதற்கு அனுமதி தடுத்ததாகவும் கேள்விப்படுகிறேன். ஆதவ் அர்ஜுனா மூன்று முறை விஜயுடன் பேசிவிட்டார் டெல்லியில் இருந்து என்ற செய்தியும் எனக்கு கிடைத்தது. காரணம், அவர் ஒரு தனியார் இல்லத்தில் இருக்கிறார். டேராடூனுக்கு போகிவிட்டு நாலாம் தேதி நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்க சமயத்தில் தான் இந்த விளையாட்டு விளங்கம் நடக்கிறது. ஐந்தாம் தேதி மதியம் அவர் சென்னை வந்து விடுவார். அவரே போய் சரண்டர் ஆனாலும் ஆகலாம், அதை கைது செய்தாலும் செய்யலாம். ஒன்று. இந்த பின்னணியில் பார்த்தால் இதெல்லாம் நான் லீகல் லீகலா சொல்றேங்க. சுப்ரீம் கோர்ட் வரணும்னு பார்க்கிறாரு விஜய். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த நீதி அரசர் சொன்னது கண்டிப்பாக அது ஏற்கொள்ளப்பட்டாலும் ஏற்க முடியாது என்று சொன்னாலும் டூ மெம்பர் பெஞ்சுக்கு போகலாம். அதையெல்லாம் விட்டுட்டு டெல்லிக்கு சீட்டா ஸ்ட்ரைட்டா வருகிறார். ஒரு முக்கிய வழக்கறிஞருடன் ஆதவ் அர்ஜுனா பேசிவிட்டார். இதை தவிர விஜய் அவர்களுக்கு காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் அழுத்தம் இருக்கிறது, பாஜக தரப்பிலிருந்தும் அழுத்தம் இருக்கிறது. டெல்லியில் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துவிட்டால் ஆக மொத்தம் கரூர், சென்னை, டெல்லி என்ற மூன்று புள்ளிகளை மறித்து விட்டது. இப்ப கரூர் வந்து அந்த சோகத்திலிருந்து மீண்டு அரசியலாக்கி என்னைக்கு ராகுல் காந்தி விஜயோட பேசினா இன்னைக்கு அது அரசியல் ஆயிடுச்சு. என்னைக்கு இந்த ஹேமமாலினி சென்னைக்கு வந்து கரூருக்கு வந்தாங்களோ அப்பவே திமுக கொஞ்சம் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய இயக்கங்கள், தாக்கங்கள், அதிர்ச்சிகள், பயத்துல புலி கறக்கிறதெல்லாம் நடக்குது. அரசியல் ரீதியாக திமுக ஒரு மாபெரும் கட்சியாக இருந்தாலும் அதற்கும் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தார் அமித்ஷா.
ம்.
இந்த தூதுக்குழு வைத்து அந்த தூதுக்குழுவை மூன்று நான்கு நாட்கள் ஆகிவிட்டாலும் தூதுக்குழுவில் வந்தவர்கள் பலர் நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக இது பற்றி பேச இருக்கிறார்கள், ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனை பத்தி. ஆனால் அந்தூர் எம்பி, கரூர் எம்பி ஜோதிமணி ராகுல் காந்தியிடம் சொல்லி செவ்வாய் புதன் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்குல ராகுல் காந்தி அயல்நாட்டிலிருந்து திரும்பிய பிறகு மாணிக் தாக்கூர், ராகுல் காந்தி, ஜோதிமணி போன்றவர்கள் எல்லாம் கே சி வேணுகோபாலுடன் கரூருக்கு வர இருக்கிறார்கள் என்ற செய்தியும் டெல்லியில் உலாவுகிறது.
ம்.
ஆக மொத்தம் பாஜகவும் காங்கிரசும் விஜயை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் தேசிய அளவில். விஜய் அந்த வீடியோ வெளியிட்ட பிறகு அரசியலில் தான் நிலைப்பாட்டாக இருப்பேன், ரஜினிகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி ஓடி ஒளிய மாட்டேன், சரணாகதி அடைய மாட்டேன் என்ற செய்தியை சொன்ன பிறகு அமித்ஷா கண்டிப்பாக குஷி அடைந்தார்.
ம்.
அமித்ஷாவிற்கு ஒரு நெருக்கமான ஒரு தொழிலதிபர் சென்னையில் யார் எடப்பாடி பழனிசாமியை அழைத்துக் கொண்டு வந்தாரோ டெல்லிக்கு, அவரே விஜயுடன் பேசிக் கொண்டிருக்கிறாரோ என்றும் டெல்லியில் செய்திகள் உலாவுகின்றன. இதையெல்லாம் வதந்திகள் என்று சொன்னாலும் விக்ரம், டெல்லியில் ஒரு பரபரப்பான நிலை தமிழகத்தை பற்றி வந்து பீகாரை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ
ஆமா சார்.
இப்போ தமிழ்நாடு அப்படி முக்கியத்துவம் வந்துருச்சு. இதுல விஜய் அவர்கள் இரண்டு அரசாங்கங்களையும் எதிர்த்து பேசியதை அவர் இனி நிறுத்திக் கொள்வார் என்று தான் ஒரு ஆரூடங்கள் சொல்கின்றன. அரசியலாக பார்த்தால் மோடியை திட்டுவது என்பது உறுதி, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
பாஜகவுடைய பாலிசிஸை சொல்வது உறுதி, அது தேசிய அளவில், நாடாளுமன்ற அளவில். இப்பொழுது நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஆக மொத்தம் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தான் எதிரி நம்பர் ஒன்னு என்பதை அவர் நிலைநாட்ட இருக்கிறார். அதற்கு அமித்ஷா ஆதரவு தருகிறார். Enemy is enemy is my friend என்று சொல்லக்கூடிய அமித்ஷா கிட்டத்தட்ட ஒரு லைன் ஆஃப் அப்ரோச் பீகார் தேர்தல் முடிக்கிற மட்டும் எடப்பாடி பழனிசாமி ஜனநாயக, அதாவது என்டிஏ தலைவர் தமிழ்நாட்டிற்கு எடப்பாடி பழனிசாமியுடன் முழு அதிகாரம் கொடுத்து விட்டார் விஜயை பற்றி இந்த அணியை கூட்டு வரலாமா வேண்டாமா என்று. அதற்காக சில ஆலோசனைகள் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லப்பட்டது.
ம்.
ஒன்று, எப்படி விஸ்வநாத் பிரதாப் சிங் இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கம்யூனிஸ்ட் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் வைத்துக் கொண்டு நடைபோட்டாரோ பிரதமராக, அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி விஜய் ஆதரவு பெற்றால் பாஜக கண்டிப்பாக அதற்கு எதிராக இருக்காது, தேர்தல் முடிந்த பிறகு நாம் அதை அனுபவிக்கலாம் என்று அமித்ஷா சொல்லி இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதுவும் அந்த விஜய், அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி ஒரு லைன் ஆஃப் அப்ரோச்ல வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் காங்கிரஸ் துடிதுடிக்கிறது விஜயுடன் போக. ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், திருநாவுக்கரசு போன்றவர்கள் எல்லாம் காங்கிரசுக்கு எதிர்காலம் வேண்டும் என்றால் விஜயுடன் போனால் மந்திரி சபையில் இடம் கிடைக்கலாம் என்று. அதற்கு விஜய் ஒப்புக்கொள்வாரா தெரியாது.
ம்.
இரண்டாவது முறையாக அமெரிக்காவிலிருந்து, தென் அமெரிக்காவிலிருந்து ராகுல் காந்தி விஜயுடன் பேசியிருக்கிறார் என்பதும் டெல்லியில் உலாவுகிறது. எல்லாத்தோட முக்கியமா சொல்றேன், விஜய் இரண்டு அரசாங்கத்தை எதிர்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காருங்க. இப்போ ஆஃப்டர் கரூர் பாடம் புகட்டப்பட்டது, நன்னா ஒரு நெத்தி அடி வாங்கியிருக்காரு.
ம்.
இப்ப பாருங்க, கடந்த மூன்று நான்கு நாட்களாக பழைய கதையெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க தொலைக்காட்சிகளில்.
ஆமா.
தினத்தந்தி, புதிய தலைமுறை மற்றும் நியூஸ் எயிட்டீன் போன்றதெல்லாம் வைகோ பேசியிருக்காரு, ஒரு மரம் மேல ஏறாதரான்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் திட்டியிருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பழைய நினைவுகள் இந்த ஸ்டாம்பீடை பத்தி வருது, மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், விஜய் வேடி வீடியோ வெளியிட்ட பிறகு திமுக விஜய் நெசுக்க பார்க்குது, அதை புரிந்து கொண்டு விட்டார் விஜய். இனி தீவிரமாக இருப்பார். தமிழகத்தை விட்டுவிட்டு கண்டிப்பாக அவர் பாஜகவினுடைய அணுகுமுறை தான் எடுப்பார் என்று இன்று அண்ணாமலை டெல்லிக்கு வந்திருக்கிறார். அவர் கூட அதைத்தான் தெரிவித்திருக்கிறார் பி எல் சந்தோஷுடன்.
ம். சார், இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து அதான் சார், ஐந்து முக்கிய நிர்வாகிகளோட அமித்ஷா வந்து இப்போ ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறதா சொல்லியிருக்காங்க சார்.
இது எல்லாம்
அண்ணாமலை அவர்களுமே அர்ஜென்டா போயிருக்காரு. அப்ப விஜய் சம்பந்தமான விஷயங்கள் விவாதிக்கப்படுமாங்க?
ஜென்ரல் ஜென்ரலாவே விஜய், ஏன்னா நேற்று குஜராத்ல bjp பிரசிடென்ட் பண்ண உடனே அமித்ஷா கொஞ்சம் ரிலீஃப் வந்துடுச்சு.
ம்.
அடுத்தது பீகார், குஜராத்ல புது இது போட்டுட்டாங்க, bjp பிரசிடென்ட் போட்டாச்சு. இப்ப தமிழ்நாடு பொறுத்த மட்டும் பி எல் சந்தோஷ் நட்டா அவர்களுடன் கண்டிப்பாக பேசி ஒரு பாலிசி டிசிஷன் எடுப்பாங்க. அது எப்போ வரும்? விஜயினுடைய வெளிப்படையாக பண்ண பண்ண வரும், அது முன்னாடி வராது.
ம்.
இப்போ விஜயினுடைய வீட்டுல நிறைய போலீஸ் குவிச்சிருக்காங்க.
ஆமா சார்.
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், தமிழகத்தில் ஒரு உணர்ச்சி விஜய் விஜய் குழப்பி விட்டார். அரசியல் ரீதியாக பார்க்க போனால் மூவர் கைதாவார்கள். அந்த கைதை நடத்தினால் கண்டிப்பாக விஜய் வீட்டு வாசலில் கும்பல் சேரும்.
ம்.
ஒன்று. இரண்டாவது, அந்தந்த மாவட்டங்களிலிருந்து திங்கள் செவ்வாய் இந்த முதல் இந்த மூன்று நாட்களில் சாரசாவியா வரப்போறாங்க இப்போ விஜய் வீட்டை நோக்கி. அப்ப விஜய் வந்து அந்த ஆதரவாளர்களுடன் கட்சிக்காரருடன் பேசுவார் என்ற நிலைமையும் எடுக்கிறது டெல்லியில். அவர் பேச ஆரம்பிச்சார்னா தன்னுடைய ஒரு ஆதங்கத்தை தெரியப்படுத்துவார். ஹைகோர்ட்ல வந்து கேட்டிருக்காரு permission to go to Karur. அது கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அதுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட போக சொல்லுவாங்க. ஏன்னா அது தனி மனிதர் உரிமை.
ம்.
கரூர் போகிறது போக வேண்டாம்னு கோர்ட்டு நிறுத்த முடியாது. இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வருது அது. ஸோ ஆக மொத்தம் விஜயை நகர்த்தித்தான் தமிழக அரசியல் நடக்கிறது என்பதை டெல்லி உணர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு சொல்றேன், லிஸ் மேத்யூ என்ற பெண் ஆசிரியர், இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு அரசியல் ஆசிரியர், அவர் ஹேமமாலினியையும் அனுராக் தாக்கூரையும் சந்தித்தார். ஸ்மிருதி ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு காஷ்மீர் பெண்மணி, ராமச்சந்திரன் என்று மலையாளி, அவர் டெலிவிஷன்ல நியூஸ் ரீடரா இருக்காரு, அவரை திருமணம் செய்து கொண்டிருக்க வந்து இந்துஸ்தான் டைம்ஸ்ல எடிட்டரா இருக்குது அந்த அம்மா. அந்த ரெண்டு பேருமே நேத்தி அனுராக் தாக்கூரையும் ஹேமமாலினியை பார்த்துட்டு இன்னைக்கு கட்டுரை எழுதியிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்துஸ்தான் டைம்ஸ் ஃப்ரண்ட் பேஜில் வந்திருக்குதுங்க. அது அதுல கூட சொல்றாங்க bjp is coursing towards விஜய்னுட்டு.
ம்.
அந்த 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 விவரத்தை பார்த்தால், நான் அந்த செய்தியை அனுப்புகிறேன், தங்களுடைய நேயர்களுக்கு போட்டு காமிங்கள். இந்த டெல்லி நிலவரம் என்பது விக்ரம், சென்ட்ரிக் டெல்லி.
ம்.
இப்ப வந்து கரூர்லேருந்து சென்னைக்கு வந்து எல்லா விஷயம் இப்ப டெல்லிக்கு மாத்திடுச்சு.
ஆமா சார்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓரிரு நாட்களில் சுப்ரீம் கோர்ட் வந்தாங்கன்னா என்ன ஆகும் அது பாருங்க. அதை தவிர பொது சமூக வலைத்தளங்களில் அந்த நீதி அரசரை பற்றி சில சந்தேகங்கள் வர ஆரம்பித்திருக்கிறது. அவர் தீர்ப்பு கொடுத்தது எப்படி என்று, அவருடைய அம்மையார் திமுகவில் எம்எல்ஏவாக இருந்தார் என்றெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கிறது. அதெல்லாம் மேற்கோடு காட்டி சுப்ரீம் கோர்ட்டில் வந்தார்களே ஆனால் திங்கட்கிழமை ஒரு நிலைமை மாறும் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய யூகங்கள் விக்ரம்.
Okay sir. Sir அதே மாதிரி இப்போ வந்து சிஆர்பிஎஃப்மே இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய்க்கு வந்து பாதுகாப்பு குறைபாடு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரியும், ஒய் செக்யூரிட்டிங்கிறத வந்து ஜெட் பிளஸ் ஜெட் செக்யூரிட்டியா கொடுக்கணுன்ற மாதிரி பரிந்துரை பண்ணதா செய்திகள் வருதே சார்.
அதை மத்திய அரசாங்கம் மறுத்திருக்கிறது என்றாலும் அவருடைய பாதுகாப்பு பற்றி வார வாரம் டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய உள்துறை செயலாளர் பிரீஃபிங் பண்ணிட்டு இருக்காரு, தெரியும். அடுத்த திங்கள் செவ்வாய்க்கிழமை விஜய் அவர்களுக்கு கூடுதலான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், விஜய்க்கு அச்சுறுத்தல் அதிகமாகிறது. தமிழகத்தில் பல பள்ளிக்கூடங்கள் மற்றும் தூதுவரகங்களுக்கும் சில முக்கிய கோவில்களுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் வருவதனால் தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பார்வையில் வந்துவிட்டது தமிழகத்தினுடைய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன். இந்த விஷயத்தை பின்னணியில் இருந்து பார்த்தால் கண்டிப்பாக சொல்லுகிறேன் விக்ரம், வரக்கூடிய நாட்களில் விஜய்க்கு அவர் கைதாவாரே ஆனால், ஏன்னா திருமாவளவன் சொல்லி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு கைதாகலையே கைதாகலையேன்னுட்டு.
ம்.
திமுகவிற்கும் தாவேக்காக்கு என்ன தொடர்புன்னு கேட்கிறாரு. அவர் உசுப்பி விடுறாரு ஸ்டாலினை.
ம்.
அந்த மாதிரி தான் ஆட்சி இருக்கு.
அண்டர் டீலிங்கான்னு கேக்குறாரு சார்.
ஆஹ் எப்படி அலைன்ஸான்னு கேட்கிறாரு. எப்படிங்க கேட்க முடியும் அவரு?
ம்.
அதே சொல்றாரு ஆர் எஸ் எஸ் தான் தூண்டி வருது விஜய்ங்கிற கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாருங்க.
ம்.
சோ திருமாவளவனுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு தயக்கமோ தடங்கலோ காரணம் இருக்கிறதாகத்தான் நினைக்கிறார்கள் அவருடைய அணுகுமுறையில். திருமாவளவன் தான் ரொம்ப பயந்துருக்காரு. ஏன்னா அவர் தான் ஆதவ அர்ஜுனா மூலமா விஜயோட போகணும்னு நினைச்சாரு. டிசம்பர் ஆறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அந்த அம்பேத்கர் புக்கு விளையாடி விட அப்ப கூட விஜய் சொல்லியிருக்காரு, அந்த எவன் இருக்காங்களோ எங்கன்னா எங்கிட்ட வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா சார், ஆமா.
இந்த இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பாதுகாப்பு அமித்ஷா மனதில் முன்னணி இருக்கிறது, ப்ரையாரிட்டியாக இருக்கிறது. கூடிய விரைவில் அது பற்றி எஸ்டிமேட் போடுவாங்க தான் சொல்றாங்க.
Okay sir. Sir அதே மாதிரி இப்ப புஸ்ஸி ஆனந்த் அப்புறமேட்டு இப்ப ரொம்ப அஞ்சு தனிப்படை அமைச்சிட்டாங்க சார். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல் நிர்மல்குமார் இவங்களெல்லாம் கைது பண்ணாங்கன்னா இங்க ஏதாவது புரட்சி வெடிக்குமா சார்?
அப்படின்னு அந்த மாதிரி இருக்க சான்ஸ் கிடையாது. தமிழக போலீசார் மிகவும் தேர்மையானவர்கள், நேர்மையானவர்கள், அவங்களே வந்துருவாங்க சார். அதெல்லாம் பாண்டே வேண்டாம்.
ம்.
அது விஜய் வந்து எப்போ அந்த கோர்ட்ல வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்களோ விஜய் கரூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு, அதனால தான் இருபது மெம்பர் கமிட்டி அனுப்பிச்சிருக்காரு அவர் விஜய்.
ம்.
ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா விஜய் கண்டிப்பாக புஸ்ஸி ஆனந்தனுடைய விடுதலை மட்டும் தன்னுடைய அணுகுமுறையை கொஞ்சம் நிதானமா பண்ணுவார், அப்புறம் ஸ்பீடப் பண்ணிப்பாருன்னு தான் நினைக்கிறாங்க.
Okay sir. Sir அதே மாதிரி இப்ப கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா ஏதாவது பேசிட்டாலோ இல்ல ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு கேள்வி எகெயின்ஸ்டா ஏதாவது வச்சிட்டாலோ அவங்களெல்லாம் எல்லாருமே அரெஸ்ட் பண்றாங்களே சார். எடுத்துக்காட்டு இன்னைக்கு பார்த்தோன்னா மாரிதாஸையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்களே சார்.
பயமா இருக்குது, நாளைக்கு என்னையும் உங்களையும் பண்ணாங்கன்னா என்ன பண்றது?
இல்ல சார், நீங்க டெல்லியில இருக்கீங்க, கொஞ்சம் கஷ்டம் தான் சார்.
அதனால என்ன இருக்கு, டெல்லியில வந்து நம்ம அதிகம் மரியாதையா பேசுறோம்.
ம்.
திமுக வந்து ஒரு ஒரு அடக்குமுறையை ஆரம்பித்து விட்டது என்று தான் நினைக்கிறார்கள். வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து கரூருக்கு லா அண்ட் ஆர்டர் பத்தி இது பண்ணி பேசலையே, அரசியல் தானே பேசுறோம்.
ம்.
விஜய்க்கு ஆதரவாகத்தான் தமிழகம் இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனுதாபாலை விஜய்க்கு வந்து விட்டது பல இடங்களில். அதனால நேற்று பாருங்க, ராஜ்தீப் சர்தேசாய் கிட்ட அண்ணாமலை பேசும்போது கூட சொன்னாரு, விஜய்க்கு has got a following in Tamil Nadu.
ம்.
அதை ஒழுங்கணைத்து கொண்டு போகணுமே தவிர அதை இப்ப புரிஞ்சுப்பாரு. இப்ப பாருங்க, விஜய்க்கு வந்து twenty twenty six chief minister ambition அவர் மறந்து போகணும்.
ஆமா sir.
Twenty thirty one thirty twenty சிக்ஸ்க்கு வேணா தேர்ட்டி சிக்ஸ்க்கு வேணா வச்சுக்கலாம். இப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பினாதான் அவர் திமுகக்கு எதிராக பண்ண முடியுங்கிற ஒரு குறிப்பாட்டுக்கு வந்துட்டாரு.
ம்.
புரியுதுங்களா?
ஆமா சார்.
இது நேச்சுரலாவே கொண்டு போய் விட்டுருங்க. அந்த அந்த ஒரு ஒரு ஹெட் விண்ட் சிண்ட்ரோம் ஆகாய விமானம் பறக்கும்போது பின்னாடிலேருந்து ஆகாயத்தை தள்ளும் அந்த காத்து, அந்த மாதிரி ஹெட் ட்ரையல் இருக்கு நடக்குதுங்க.
ம்.
இப்போ உள்ள போச்சுங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷாவும் ஆதரவு தருகிறார், விஜயோட பேசிட்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
Okay sir. Sir, அதே மாதிரி இப்போ நேத்தைக்கு ஸ்டாலின் அவர்கள், அதாவது முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஏன் bjp வந்து மணிப்பூருக்கு குழு அனுப்பல, குஜராத் குழு அனுப்பல, அதே மாதிரி கும்பமேளா குழு அனுப்பல, இங்க மட்டும் எதுக்கு குழு அனுப்புறீங்க, ஒட்டுணியாவே இருக்கிறீங்களே நீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு சார்.
அதுக்கு அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லிட்டாரு, கள்ளக்குறிச்சிக்கு வெங்கன் வந்தனுக்கும் போகலன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்த விட இன்னொன்னு கேட்கறேங்க, திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதில் யாழ்ப்பாணத்தில் நார்த் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் வடகிழக்கு மாநிலம் ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம் பக்கத்தை கூட இரண்டு லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது அந்த காங்கிரஸ் அரசாங்கம், சோனியா மன்மோகன் சிங் தலைமையில்.
ம்.
அப்பொழுது தூதுக்குழு அனுப்பப்பட்டது. அதில் திருமாவளவன் கனிமொழியும் டி ஆர் பாலு இருந்தாங்க.
ம். ஆமா சார்.
திருமாவளவன் கூட இருந்தார். அதுக்கு கருணாநிதி எப்படி பர்மிஷன் கொடுத்தாரு? ஆனா அதே சமயத்துல அவங்க பாசிட்டிவாவும் நெகட்டிவா போனாங்கனாலும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் பிரதமரான பிறகு முதல் முறையாக நரேந்திர மோடி தான் யாழ்ப்பாணம் சென்றார். வேற யாரும் போல, மன்மோகன் சிங் போல, பி வி நரசிம்மராவ் போல, சோனியா காந்தி போல, யாருமே போல. தன்னுடைய கணவன் கொலை செய்யப்பட்டான் என்பதற்காக வஞ்சத்துடன் இரண்டு லட்சம் தமிழர்களை கொண்டு கொடுத்ததுக்கு அப்பொழுதுதான் டெலிகேஷன் போல ஏன் ஸ்டாலின் கேட்கல? அது சொல்லுங்க.
ம். ஆமா.
டூ தௌசண்ட் நைனை பத்தி ஏன் ஸ்டாலின் பேச மாட்டேங்கிறாரு? எல்லாத்த தவிரங்க கள்ளக்குறிச்சியில நடந்ததுக்கு ஏன் ஒய் ஹீஸ் அவாய்டிங் ஓப்பனா கேட்கிறாங்களே. இது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படும். பதினாலாம் தேதி அக்டோபர் மாதம் தமிழகத்தில் சட்டசபை மூன்று நாட்களை கூடுகிறதே, அப்பொழுது இது பற்றி எதிர்கட்சி தலைவரும் நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவரும் ஜி கே மணியை இப்போ எடுத்துட்டாலும் அன்புமணி ராமதாசுடைய பிரிவு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக இது பற்றி கேள்வி கேட்பார்கள். முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய நிலையில் தான் இருக்கிறார், இருப்பார்.
ம்.
நான் ஒண்ணு கேள்விப்படுறேன், ஏடிஎம்கே எம்எல்ஏ அறுபத்தஞ்சு பேர் எல்லாருமே கருப்பு கொடி கொண்டு போறாங்களாம் அன்னைக்கு. அது அது எதுக்குன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னு வச்சுங்க, ஸ்டாலினுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுக்கும். அது அப்பா விடுவாரா தெரியாது. அசம்பிளி ஸ்பீக்கர் அப்பா அது ரிஜெக்ட் பண்ணிட்டு கூண்டோட எல்லாரும் வெளில அடிச்சிருவாரு அவர்.
ம்.
சார், அதே மாதிரி இப்போ நம்ம பாஜக, அதிமுக, விஜய் இவங்க மூணு பேர் கூட்டணி அமைஞ்சாங்க அப்படின்னா வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா?
விஜயினுடைய வாக்குப்பதிவுகள் அவர் வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்தார் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் வரை வருதுன்னு சொல்றாங்க. மெஜாரிட்டி டுவர்ட்ஸ் the three அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
திமுக வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கூட வராதுன்னு தான் சொல்றாங்க. பொதுமக்கள் சாராய ஊழல் மற்றும் உங்களுக்கு போதைப் பொருள்கள், லஞ்சம், சட்ட ஒழுங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகக்கு ஈவன் அதர்வைஸ் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், டிஎம்கே ஸ்லைடிங் டவுன்னுட்டு.
ம்.
பொதுமக்களிடையே விரோதங்கள் அதிகமாக சம்பாதித்துக் கொண்ட மு க ஸ்டாலின் அரசாங்கம் இப்ப பாருங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் நான் நேர பதில் சொல்லாத ஐஏஎஸ் ஆபீசரை விட்டு டிஜிபி விட்டு பேச வைக்கிறாங்க பொது நிருபர்களிடையே.
ம்.
எதுக்காக? மற்ற நாள் அரசியல் ரீதியாக செந்தில் பாலாஜி விடுறாங்க நடுவுல. இப்ப சிபிஐ வந்து மதுரை கோர்ட் வந்து சிபிஐ இல்லைன்னு சொல்லல, அவங்க இப்போ இனிஷியல் ஸ்டேஜா இருக்குது, அப்புறம் நம்ம பாத்துக்கலாம்னு ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எதே அஃபெக்டட் பர்சன்ஸ் கோவிட் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா சிபிஐ ஆதரவு போடுவாங்க. இப்ப ஆம்ஸ்டர்டாம் கேஸ்ல ஒரு வருஷம் கழிச்சு எப்படி போட்டாங்க
ம்.
அங்க பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மாறுதல் இருக்கும்.
Okay sir. Sir இப்போ வந்து ஆ.
இப்போ இப்போ வந்து மு க ஸ்டாலின் கேட்கிறாரு, கரூருக்கு ஏன் வந்தாங்க பிஜேபின்னுட்டு. ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கு முடிந்த பொழுது மாயாவதி சென்னைக்கு வந்தாங்களா, அதை பத்தி ஏன் மு க ஸ்டாலின் கேட்க மாட்டேங்கிறாரு?
ஆமா சார்.
மாயாவதி வந்தாங்களா இல்லையா? திருமாவளவன் ஏன் அங்க போய் நின்றாரு
ம். ம்.
சொல்லுங்க? அதை இப்ப வந்து அஸ்வத்தாமங்கிறவன் ஏன் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க? அவர் யாருக்கு கிட்டக்க? அதெல்லாம் சொல்லணும் இல்லையோ? அந்த பயத்தை தானே இப்ப சிபிஐ கொடுத்திருக்காங்க, தமிழக அரசாங்கமே கொடுத்திருக்குதே.
ஆனா இந்த வழக்கு வந்து ஏன் சார் சிபிஐக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க தமிழக அரசு? அது வந்து எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ மு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவதும் விஜய் சொல்லுவதும் ஒன்றாக இருக்கிறது. ஐந்து நான்கு இடங்களில் அவர் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார்.
ம்.
விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி இடத்துல எல்லாம், மதுரை ஒரு இடத்துல கூட தள்ளுமுள்ளு நடக்கல, டெத்து நடக்கல. ஏன் திரு கரூர்ல ஒண்ணு நடக்குது?
ம்.
அதை பத்தி தானே கேள்வி கேட்கிறாங்க. சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குது இல்ல? நான் பார்க்கிறேனே தவிர போக போக ஒரு அரசியல் தெளிவு ஏற்படும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
சார் ஓகே சார், லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்போ தலைமறைவாள்னாலும் சொல்லிட்டாரு, அதாவது நீங்க இல்லைன்னா எ- எங்க தலைவரை கையை வைக்காதீங்க, என்ன வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு சார். இப்படி இருக்கும்போது இப்போ புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வந்து தலைமறைவா இருக்கிறது வந்து இது டிவிகேக்கு வந்து ஒரு தலைகுனிவா பார்க்கப்படாதா சார் அது?
அந்த ஊழியர்களிடையே அனுதாபிகளிடையே ஒரு மாபெரும் சிம்பத்தி ஃபேக்டர் தான் போகுதே தவிர, அவங்க வந்து அரெஸ்ட் ஆனாங்கன்னா அவங்க பத்து நாள் வச்சிருப்பாங்க, பதினஞ்சு நாள் வெளில வந்துருவாங்கல்ல அவங்க.
சார், இது நான் பெயிலபிள் செக்ஷன் வேற போட்டிருக்காங்களா சார்? அப்ப வெளியே வரது கஷ்டம் இல்லை சார் அது.
போட்டிருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. இது வந்து அதை மாறுதல்களுக்காகவே கண்டிப்பாக மதுரை கிளை ஒரு அந்த அரெஸ்டுக்கு வந்து நான் பெயிலபிள் வாரண்ட்டுக்கு ஸ்டே கொடுக்கலே தவிர புசி ஆனந்துக்கும் நிர்மல் குமாருக்கும் மதியழகன் இந்த மூவரும் அரஸ்ட் செய்யப்பட்டாரே ஆனால் கண்டிப்பாக விஜயனுடைய கரங்கள் பாதிக்கப்படும், துண்டிக்கப்படும்.
ம்.
அதனால் அவர் மீண்டும் ஒரு காழ்ப்புணர்ச்சி அதிகமாக தான் வருமே தவிர விஜய் மீது சிம்பத்தி ஃபேக்டர் நிறைய வரத்தான் இருக்குதுங்க. எல்லாரும் நாற்பத்தோரு பேர் மறந்துட்டாங்களே சார், இன்க்ளூடிங் டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாருமே இப்ப விஜய் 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 ஏன் சார் சொல்றாங்க?
ம்.
டெல்லியில கூட விஜய் பேசுறாங்க, கோர்ட்டு விஜய், எங்க பார்த்தாலும் விஜய். அவர் ஒரு மைய புள்ளியாக வந்து விட்டார் அல்லவா அரசியலில். சோ ஆக மொத்தம் எது நடந்தாலும் அது அனுதாப அலையாகத்தான் முடியும்.
சார் இப்ப ஆ. ம். சார், இப்ப கோர்ட்ல வந்து தாவக்காவை பத்தி நீதிபதி ஒருத்தர் சொல்லியிருந்தீங்க, அவர் ரொம்ப வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. எந்த மாதிரி கேள்விகள் எழுப்பியிருக்காரு சார் அவர் அங்க?
இது இப்போ அந்த அந்த பத்தி இந்த அர்ஜுன் சம்பத் என்பவர் தமிழக இந்து முன்னணி கழகத்தினுடைய தலைவர் கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஆ.
அந்த அம்மா வந்து ஒரு டிஎம்கே எம்எல்ஏவா இருந்தாங்கெல்லாம் சொல்லிட்டு. ஆக மொத்தம் நம்ம அதை பத்தி பேசுவது நியாயமாக இருக்காது. நீதி அரசர் எது சொன்னாலும் நாங்கள் தலைகுனி வேண்டும் நீதிக்கு முன்னதாக. அதே நீதி அரசர் அவருக்கு எதிராக கூட இருக்கக்கூடிய நீதி அரசர்கள் இரண்டு பெஞ்ச், டூ மெம்பர்ஸ் பெஞ்சுக்கு போச்சுன்னா அந்த கேஸ் அப்ப என்ன சொல்ல போறாங்கிறதுல பார்க்கணும்.
ம்.
அதுக்காக தான் சுப்ரீம் கோர்ட் வரதுக்கு தயாரா இருக்காங்க. திங்கட்கிழமை சுப்ரீம் கோர்ட் வரும் தான் சொல்றாங்க.
ஓகே சார், உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
Thank you.